அனைவருக்கும் வணக்கம். அப்புறம் சாமிக்கு வந்து பார்த்திங்கன்னா சனி பகவான் கோவில் இது. இது பென்னி மில் சர்க்கிளாண்ட கார்னரில் இருக்குது. இது வந்து எல்லாம் அந்த உள்ள கற்பூரம் ஏற்றுறதாலையும் வத்திகள் ஏற்றுறதாலையும் புகை வந்து க்ளீனாக சாமியெல்லாம் கொஞ்சம் கருப்பாகிட்டு இருந்தது. அது வந்து ஒரு நாலஞ்சு நாளாக வந்து பெயிண்ட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. பெயிண்ட் பண்ணிட்டாங்க. பெயிண்ட் பண்ணிட்டு இப்போ தான் வந்து கண் திறந்தாங்க. திறக்கும்போது இப்போ இந்த பூ மாலைலாம் எதுவும் போடல, இன்னும் பெயிண்ட் எல்லாம் க்ளீனாக ட்ரை ஆகணும். ஒரு நாலு அஞ்சு நாள் விட்டுடலான்ட்டு பூவெல்லாம் எதுவும் போடலை. இந்த சாமி வந்து பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. அந்த சாமி வந்து எப்படி இருக்குன்னு பக்தர்கள் பார்க்குறவங்க அதில் எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக சொல்லுங்கள். ஓகேங்களா? இந்த சாமிக்கு பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. அந்த சைடில் வந்து ஒரு மூணு பக்கம் பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. அந்த காக்கா, சின்ன காக்கா ஒன்று இருக்குது. அந்த காக்காய்க்கு பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. எல்லாம் ஒரு மூணாயிரத்தி ஐநூறுரூவா வாங்கினாங்க பெயிண்ட் அடிக்கிறவங்க. பெயிண்ட் கீண்ட் எல்லாமே அவங்களுக்கு தான். பெயிண்ட் எல்லாமே அவங்களுக்கு தான். ஓகேங்களா? பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. அந்த பெயிண்ட் எப்படி இருக்குது, பிடிச்சிருக்கா, நல்லா இருக்கான்றதை கண்டிப்பாக அந்த பார்க்குறவங்க கமெண்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள். ஓகேங்களா? இது இப்போ தான் இப்போ பெயிண்டில் நாலஞ்சு நாளாக வச்சுருந்தாங்க. இன்றைக்கி தான் வேலை கிளியர் ஆச்சு. கிளியர் ஆன உடனே வந்து ஃபஸ்ட்டில் இந்த கண்ணு திறந்துட்டு ஒரு பூஜை பண்ணுறாங்க. ஓகேங்களா? இந்த பச்சை கலர் சட்டை போட்டு பூஜை பண்ணுறாங்களா, வத்தி ஏற்றுறாங்களா, அவர் தான் வந்து பெயிண்ட் பண்ணார். சாமிக்காகவே வேண்டுதல் நான் பண்ணித்தரேன் அப்படின்னாரு. அவர் தான் பண்ணி கொடுத்தாங்க பெயிண்ட்டு. பாருங்கள், அவர் தான். ஓகேங்களா? இந்த ச கோயில் உள்ளே வந்து மூணு பக்கம் இந்த கேட்டு, அடுத்து வந்து பார்த்திங்கன்னா சாமி, இது மட்டும் அடிக்குது. மூணாயிரத்தி ஐநூறுரூவா வாங்கினாங்க. இப்போ பூஜை பண்ணது அவர் தான் கொடுத்தாரு பெயிண்ட் பண்ணுறவங்களுக்கு. ஓகேங்களா? பண்ணுறாங்க இவர் தான். அப்புறம் அப்புறம் திவாரணம் காமிக்கிறாங்களே அவர் தான். பேர் சீனான், சீனான்னு சொல்லிட்டு அவர் பேர். அவர் சாமிக்கெலாம் அந்த அலங்காரம்லாம் சூப்பராக பண்ணுவார். அலங்காரம் பண்ணுறது எல்லாம் செய்வார். நல்ல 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 ஒரு மனசு உள்ளவர். ஓகேங்களா? அந்த பூஜை பண்ணிகிட்ருக்காரு. இந்த கண் வந்து கொஞ்சம் வித்தியாசம் தெரிஞ்சுது. அதை சொன்னோம். சொன்னோன்னா கண் வந்து க்ளீனாக ரெடி பண்ணார். அது ஒரு கண்ணில் கொஞ்சம் அந்த புறம் வந்து அதிகமாகவும் ஒரு கம்மியாகவும் எழுதியிருந்தார். மறுபடியும் பார்த்துட்டு சொன்னதுக்கப்புறம் மறுபடியும் சரி பண்ணி எழுதுனாங்க. இவங்க பண்ணிட்டு அப்படியே வந்து வந்து பூஜை பண்ணுறாங்க. ஓகேங்களா? சனி பகவான், அதாவது பென் பென்னி மில் பென்னி மில்லேண்டே வந்து ஒரு கார்னருக்கு பக்கத்தில் வந்து ஒரு கார்னர் இருக்குது. அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா இந்த கோவில் அமைந்திருக்கு, சனி பகவான் கோவில். அது சின்ன கோவில் தான், பார்க்குறதுக்கு பெரிய கோயிலாவோ பெரிய விசேஷமாக கிடையாது, சின்ன கோவில் தான். ஓகேங்களா? இந்த கோவில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் சனிக்கிழமை ஆச்சுன்னா நிறைய பேர் பிரசாதம் கொடுப்பாங்க. சாமி வருவாங்க, நிறைய பேர் வந்து கும்பிடுவாங்க. எள் வத்தி ஏற்றுறது, எண்ணெய் தீபம் ஏற்றுறது, தேங்காய் கொப்பரை தேங்காய் வந்து வச்சு எரிய வைக்கிறது, அப்படி நிறைய இப்போ நிறைய பேர் வந்து பூஜை பண்ணுவாங்க. ஓகேங்களா? எப்படின்னு பாருங்கள். சாமி பூஜை பெயிண்டிங்லாம் ஓகேவா, கலர் சூப்பராக இருக்கா எப்படின்னு கண்டிப்பாக சொல்லுங்கள். தெரிஞ்சு எல்லா முறையோட அந்த முறை எனக்கு வந்து மனசுக்கு பெயிண்ட் பண்ண பிடிச்சிருக்கு. பெயிண்டிங்லாம் நல்லாவே பண்ணியிருக்காங்க, அருமையாக இருந்தது பார்க்குறதுக்கு. அதாவது ஒரு ஒரு முறை பெயிண்ட் பண்ணும்போதும் ஒரு வித்தியாசங்கள் தெரியுது. இந்த முறை வந்து பார்த்திங்கன்னா வித்தியாசம் என்ன பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராக அட்ராக்ஷனாக அருமையாக என் மனசுக்கு தெரியுது. உங்களுக்கு எப்படி தெரியுது, எப்படி இருக்குன்றதை நீங்கள் கண்டிப்பாக கமெண்டில் தாராளமாக சொல்லலாம். ஓகேங்களா?
அது இந்த பெயிண்ட் பண்ணதால் ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு க்ளீனாக ட்ரை ஆகணும். அதனால் என்ன பண்ணாங்கன்னா அந்த பூ பூவெல்லாம் போடல. அது காலாண்டே கீழே பூ வச்சு தேங்காய் வச்சு கற்பூரம்லாம் ஏற்றிட்டு பூஜை பண்ணிகிட்ருக்காங்க. ஓகேங்களா? சனிக்கிழமை ஆச்சுன்னா பார்த்தீங்கன்னா நல்ல பிரசாதங்கள்லாம் உண்டு அங்கே. இன்றைக்கி சனிக்கிழமை. ஏற்கனவே ஓடின வீடியோ வந்து ஏற்கனவே முன்னாடி பெயிண்ட் பண்ணும்போது எடுத்தது. இதுவும் சனிக்கிழமை மூணு நாள் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பூ வந்து சிம்பிளாக தான் ஜோடிச்சிருக்கோம், அதிகமாகலாம் ஜோடிக்கல. ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த பெயிண்டெல்லாம் ட்ரை ஆகணும். அது ட்ரை ஆகிறது மாதிரி பூவெல்லாம் நிறைய ஜோடிச்சிட்டாங்கன்னா சரியாக வராதுன்னு சொல்லிட்டு சும்மா சிம்பிளாக ஒரு ரெண்டு மாலை ஒரு துளசி மட்டும் சிம்பிளாக போட்டிருக்காங்க, அதிகமாக போடல. இன்றைக்கி சனிக்கிழமை, இன்றைக்கி சனிக்கிழமை வந்து பூஜை நடந்துகிட்ருக்கு. ஓகேங்களா? முன்னாடி வந்து எள்ளுவத்தி எரிஞ்சிட்ருக்கு, வத்தி ஏற்றி வத்தி வந்து தீபாரதனை காமிச்சிட்ருக்காங்க. இந்த பக்கம் சைடில் ஒரு காமாட்சி அம்மன் விளக்கு இருக்குது, ஒரு சூளம் இருக்குது. ஓகேங்களா? சைடில் ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு காக்கா இருக்குது. காக்கா ஏ கல் சிலையை வச்சுருக்காங்க. ஓகேங்களா? சாமி முன்னாடி காலாண்டு ஒரு சனி பகவான் பித்தளை சிலை ஒன்று வச்சுருக்கோம். இந்த சிலையில் வந்து பார்த்திங்கன்னா சைடில் வந்து ஒரு பாத்திரம் மேலே வச்சுருவோம். எண்ணெய் அபிஷேகம் பண்ணுறவங்க எல்லாருமே வந்து சனிக்கிழமை வந்து அந்த எண்ணெய் அது மேலே ஊற்றி அபிஷேகம் பண்ணுவாங்க. அதாவது எண்ணெய் அபிஷேகம் பண்ணதுக்கு சமானம் அந்த எண்ணெய் ஊற்றி அபிஷேகம் பண்ணுறது. ஓகேங்களா? தீபாரத்தை காமிச்சிட்ருக்காங்க. சனிக்கிழமை ஆனாலே நல்ல விசேஷ பூஜை நடக்குங்க அந்த கோயிலில். பூஜை வந்து ரொம்ப விசேஷமாக நடக்கும், ரொம்ப அருமையாக இருக்கும் பார்க்குறதுக்கு. நீங்களும் முடிஞ்சால் சனிக்கிழமை ஆச்சுன்னா இந்த கோயிலுக்கு வாங்க. பென்னிமலையில் தான் இருக்குது இந்த கோயில், பெங்களூரில். நீங்களும் வாங்க, வந்து பூஜை பண்ணுங்கள். ஓகேங்களா? சனிக்கிழமை ஆச்சுன்னா காலையிலே ஒரு அண்ணன் வருவார். வரும் பார்த்தீங்கன்னா பிரசாதம் புளியோதரை, அடுத்து பார்த்தீங்கன்னா பிஸ்கெட்டு, சாக்லேட். அதாவது வாரம் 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 நான் சனிக்கிழமை சனிக்கிழமை வந்து இந்த கோயிலுக்கு வந்து காலையிலே பிரசாதம் கொண்டு வந்து எல்லோரும் கொடுத்துட்டு போகிறாங்க. அப்படியே நிறைய பேருக்கு தர வாங்கிட்டு போகிறாங்க. நிறைய பேர் அங்கேருந்து பாக்ஸ் எடுத்து வரவங்க, அப்படியே வாங்குறவங்க நிறைய பேர் வந்து வாங்கிட்டு போவார். அதே போல் அவங்களே வந்து பார்த்திங்கன்னா புதன்கிழமை ஆனாலும் வந்து காலையில் பாயாசம் ஒரு பெரிய பாக்ஸ் எடுத்து வராங்க. லெமன் ரைஸு அது ரெண்டு எடுத்து வந்து கம்பல்சரி புதன்கிழமை சனிக்கிழமை இந்த கோயிலில் வந்து பிரசாதம் கொடுக்குறாங்க. அதே போல் சாயங்காலம் வந்து பார்த்திங்கன்னா கேசரி பார்த்து அடுத்தது வந்து கருப்பு கொண்ட கடலை சுண்டல் ஒரு அண்ணன் பரம்பரை வந்து கொடுப்பாங்க, கொடுக்குறாங்க. இந்த டைம் என்ன கொடுத்தாங்கன்னா அந்த கருப்பு கொண்ட சுண்டல் அது வந்து எடுத்து வரல. அதுவும் பார்த்திங்கன்னா வெடிக்கும் சாமி சூப்பராக கலர் கலர் பார்க்குறதுக்கு எவ்வளோ எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்க. இந்த முறை கொஞ்சம் அட்ரஸ் நல்லா தெரியுது, மற்றவங்களுக்கு எப்படி தெரியுது எனக்கு தெரியாது. அதை நீங்கள் தான் பார்க்குறவங்க வந்து எப்படின்னு கண்டிப்பாக சொல்லணும். அதே போல் சனிக்கிழமை வந்து சாயங்காலம் பார்த்திங்கன்னா ஒரு ஹிந்திக்காரர் வந்து இந்த மார்க்கெட்லேயும் கடை வச்சுருக்காரு. அவங்க வந்து பார்த்திங்கன்னா கருப்பு கொண்ட கடலை கேசரி பாத்து வாரம் வாரம் கொடுப்பாரு. ஒரு வாரம் கொடுக்கல அப்படின்னா வாழைப்பழத்தை கொடுத்து எல்லாருக்கும் ஆளுக்கு ஒரு வாழைப்பழம் கொடுப்பாரு. அப்படி இல்லை இன்னொரு வாரம் பார்த்திங்கன்னா சூடாக சமோசா ஒரு ரெண்டு மூணு பாக்ஸ் வாங்கிட்டு வருவார். வாங்கிட்டு எல்லாருக்கும் சமோசா கொடுப்பாரு. போன இந்த வாரம் பார்த்திங்கன்னா கொடுத்தாருன்னு பார்த்தீங்கன்னா சாயங்காலம் பார்த்திங்கன்னா ஒரு ஜூஸ், அது வந்து வெயில் அதிகமாக இருக்கு இல்லைங்களா, அதனால மேங்கோ ஜூஸு ஆப்பிள் ஜூஸு பத்து ரூபா பாக்கெட் வந்து மூணு நாலு பாக்ஸ் வாங்கிட்டு வந்தார். வாங்கி எல்லோருக்கும் பூஜை பண்ணி கொடுத்தாரு. பாரு இவர் தாங்க நான் சொன்னேன் இல்லையா பிரசாதம் வந்து கொடுக்குறாங்க அப்படின்ட்டு. இவர் கீழே உட்காந்து கொடுத்துருக்கா பாருங்கள். அதை வார வாரம் கம்பல்சரி பிஸ்கெட் வந்து ஒரு மூணு பாக்ஸ் வேணும் வாங்கிட்டு வராரு. எல்லாருக்கும் ஒரு பத்து ரூபா பிஸ்கெட்டும் அடுத்தது புளியோதரை அது சாக்லேட்டு கம்பல்சரி. இந்த ப்ளூ கலர் பனியன் டிஷர்ட் போட்டிருக்காருல அவர் தாங்க. அவர் நம்ம ஏதோ வியாபாரம் தான் பண்ணிட்டு வியாபாரம் தான் பண்ணிட்டு என்ன வியாபாரம் என்னன்னு எனக்கு தெரியல. அவங்களுக்கு ஃபோன் நம்பரோ கான்டாக்ட் நம்பரோ அதெல்லாம் எதுவும் கிடையாது. பட்டு ஏதோ இப்போ கடை வச்சுருக்காருன்னு சொல்லி கேள்விப்பட்டேன், என்ன கடைன்னு தெரியல. ஆனால் வந்து வாரம் வாரம் வந்து பக்தர்களுக்கு கொடுக்குறாரு. கொடுத்து வச்சா இது வந்து சாயங்காலங்க. அவர் பிரசாதம் கொடுத்து காலையில், இது நைட்டு பாருங்க. Cool drinks, apple juice, mango juice அதெல்லாம் கொண்டு வந்துட்டு பூஜை பண்ணிவிட்டு இந்த ஜூஸை வந்து எல்லாருக்கும் கொடுக்குறாங்க பாருங்கள். அது வாரம் வாரம் இவங்க வந்து கம்பல்சரி செய்கிறாங்க. இதிலே வந்து காலையில் காலையில் வந்து ஒரு ஒரு கேஸ் ஸ்வீட் வாங்கிட்டு ஒரு அவர் பேர் பரத், குக்கர் ஃபேக்ட்ரியில் வே வேலை பார்த்துட்ருக்காரு. அவர் கூட வந்து ஒரு கேஸ் ஸ்வீட் அது வந்துட்டு பூஜை பண்ணிட்டு எல்லாருக்கும் ஒரு ஸ்வீட் கொடுப்பாரு. ஓகேங்களா. அடுத்து சென்டர்லேயே வந்து அடிக்கடி பக்தர்களை வேண்டு உள்ளவங்க இந்த கோயிலுக்கு வந்து எல்லோரும் வந்து பூஜை பண்ணுவாங்க, செய்வாங்க, எல்லாம் செய்கிறாங்க. ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நாள் சந்திக்கிறேன். ஓகேங்களா. பக்தா சனி பகவான் பக்தாதிகள் அனைவருக்குமே ஒரு வணக்கத்தை சொல்லிக்கிறேன். ஓகேங்களா. ஜூஸ்லாம் கொடுத்துட்ருக்காங்க. ஓகே காய்ஸ், மீண்டும் அடுத்த ஒரு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வீடியோ பிடிச்சா லைக் ஷேர் பண்ணுங்கள்.